ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, என்னவென்று தெரியவில்லை. உன்னை நினைத்து ஒருவர் அழுது கொண்டே இருக்கின்றார். உன்னை நினைத்தாலே போதும், அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு நபர்தான் உன்னை நினைத்து மிகவும் வருந்திக் கொண்டே அழுது கொண்டே இருக்கின்றார். நான் சொல்லும் இவரை உனக்கு தெரியுமா என்று என்னிடம் சொல் தங்கமே. நீ உயிருக்கு உயிராக ஒரு உறவை நேசித்துக் கொண்டு இருந்தாய். சற்று மன கசப்புகளால் அந்த உறவு இப்பொழுது பிரிந்து சென்று விட்டது. ஆனாலும் நீ நேசித்த அந்த ஒரு உறவு உன்னை நினைத்து அழுது கொண்டே தான் இருக்கின்றது. ஏன் நான் இவ்வளவு தவறை செய்து விட்டோமோ, நாம் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று தினம் தினம் மனம் நொந்து அழுது கொண்டே இருக்கின்றார் தங்கமே. அவர் அழுகையை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும். நானும் எவ்வளவோ அவரிடம் எடுத்து கூறியும் பார்த்தேன். ஆனால் அவர் என் பேச்சை கேட்கவே இல்லை. இன்னும் அழுது கொண்டே தான் இருக்கின்றது. வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என இரண்டு பக்கங்கள் உண்டு. இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கவலையும் தெரிகின்றது. இப்பொழுது உன் உயிருக்கு உயிரான உன் துணை துன்பத்தில் தான் இருக்கின்றார். உன்னை நினைத்து மட்டும்தான் அழுது கொண்டு இருக்கின்றார். உன்னை நினைத்தாலே ஞாபகம் அவருக்கு வந்துவிட்டு மிகவும் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கின்றார். காலத்தை பார்த்தங்கமே எப்படி சுழல்கின்றது. ஆனால் அந்த காலத்தையே மாற்றும் சக்தி கொண்டவன் நான். நிச்சயம் கூடிய விரைவில் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். இது நிச்சயமாக நடக்கும். என்னை நம்பி விட்டாய் அல்லவா? இனி உன்னுடைய வாழ்க்கை ஜொலிக்கும். நீயும் உன் துணையும் ஒன்று சேர்வீர்கள். நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.